இந்த பக்கம் பார்த்தா seemavaram, இந்த பக்கம் பார்த்தா seemavaram, எந்த பக்கம் போனாலும் seemavaram seemavaram seemavaram. Next Koomapatti ஆயிடுச்சா சீமாவரம்னு தெரிலங்க. சரி, seemavaram எப்படி போக போகிறோம், எப்படி வழி, அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத ஏ டு Z வந்து இந்த வீடியோவில் நான் கவர் பண்ண போகிறேன். என்ன கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, சீமாவரத்தை போய் சுற்றி பார்க்கலாம்.
வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து மீஞ்சூர்லேருந்து போக போகிறோம். நம்ம பிள்ளைங்க எல்லாருமே அங்கே seemapuram டேமுக்கு தாங்க போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க ரைட் ஹேண்ட் சைடில் போகிறவங்க எல்லாருமே seemapuram டேமை நோக்கி தான் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ அந்த seemapuram வந்து ட்ரெண்டிங் நம்பர் ஒன்னில் போயிட்டு இருக்குது. நம்ம இப்போ வந்து மீஞ்சூர் ரோடை பிடிச்சிட்டோம். மீஞ்சூர் ரோட்டில் அப்படியே நம்ம வந்து மீஞ்சூர் உள்ளே சுற்றிட்டு போகிறோம். இது வந்து பஜார்லேருந்து seemapuram ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போவோங்க. அந்த ரோடுக்காக தான் இப்போ எல்லா மக்களும் போயிட்டு இருக்காங்க. இது வந்து Minjur railway station road. Minjur railway station road எப்போவுமே ஒரு பரபரப்பான ரோடு. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த டர்னிங் வந்து எப்போவுமே ஒரு மோசமான டர்னிங். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா மணி டாக்கீஸ், மணி டாக்கீஸில் நீங்கள் வந்து படம் பார்த்துட்டோம். அப்படியே வந்து seemapuram டேமை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மீஞ்சூர்லேருந்து அவுட்டர் ரிங் ரோடு வந்துட்டோம். இந்த அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து அப்படியே நம்ம ரைட் எடுக்க போகிறோம். அவுட்டர் ரிங் ரோடு வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த அவுட்டர் ரிங் ரோடு வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து வண்டலூரில் போயிட்டு முடியும். இந்த பைபாஸ் ரொம்ப ஒரு அருமையான வரப்பிரசாதம் தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து சீக்கிரமாகவே வண்டலூர் போய் ரீச் ஆகிடலாம். இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட இந்த ரோடு வந்து போட்டிருப்பாங்க. இந்த பிரிட்ஜு ஒரே பிரிட்ஜு ஸ்ட்ரைட்டாக போயிடலாங்க நம்ம வண்டலூருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து seemapuram போகிறதுக்கு பிரிட்ஜு ஏறாமல் சர்வீஸ் ரோட்லேயே போகணும். இந்த சர்வீஸ் ரோட்லேயே அப்படியே போனோம்னா ஒன் கிலோமீட்டர்ஸ் தான். அப்படியே இந்த சர்வீஸ் ரோடையே நம்ம பிடிச்சி அப்படியே போயிட்டே இருப்போம். எக்காரணத்துக்கு ஒன்றும் மேலே ஏறிடாதீங்க. அதே மாதிரி ரெட் ஹில்ஸ்லேருந்து வரவங்களும் இந்த எண்டு வரைக்கும் வந்து தான் ஆகணும். இந்த எண்டு இல்லாமல் இதுக்கு முன்னாடியே seemavaram அப்படின்ட்டு ஒரு போர்டு இருக்கும். அந்த இடத்துல கட் பண்ணி நீங்கள் அப்படியே போயிடலாம். இப்போ வந்து நம்ம சர்வீஸ் ரோட்லேயே வந்துகிட்டே இருக்கோம். வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு ஆஃப் கிலோமீட்டர் தான் இருக்குங்க. ஆஃப் கிலோமீட்டர் வந்தாலே நமக்கு வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு கட்டிங் வரும். அந்த கட்டிங்லேருந்து நம்ம அப்படியே போகணும். கட்டிங்க்கு என்ன நியரஸ்ட்டு லேண்ட்மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வந்து ஒரு பார்க் இருக்கும். இதுதான் அந்த பார்க்கு. இந்த பார்க்கோடைய லெஃப்ட்டு, இந்த பார்க்கில் அப்படியே போயிடலாம். இப்போ நம்ம மீஞ்சூர்லேருந்து நம்ம புள்ளிங்க வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ரோடு தான் இது. ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து இப்படியே கனெக்ட் ஆகி வந்துடும். அந்த ரோடு தான் இது. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
அங்கே நடந்து வந்த இடம் வந்து இந்த இந்த சப்வேக்குள்ளே வருங்க. அது வந்து அரௌண்டு டூ கிலோமீட்டர்ஸ் கிட்ட வரும். நடந்து வரவங்க இந்த பக்கமாகவே வரலாம். இப்போ வந்து என்னன்னா, இப்போ நம்ம வந்து கிராமத்து உள்ளே போயிட்டு இருக்கோம். இதுதான் அந்த seemapuram வில்லேஜ். இந்த வில்லேஜ் உள்ளே இப்போ நம்ம வந்து கடந்து போயிட்டே இருக்கோம். இந்த வில்லேஜில் வந்து கடைகள்லாம் இருக்குங்க. இப்போது நம்ம அப்படியே ஒரு ரைட் எடுக்க போகிறோம். இந்த லெஃப்டில் இருந்து கூட வரலாம். இந்த லெஃப்டில் இருந்து வரணும்னா பிடிஓ ஆஃபீஸ், மீஞ்சூர் பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து லெஃப்டில் வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இந்த ரோடு வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும். அப்படி இருந்தும் வரலாம். இந்த ஊரில் வந்து சாப்பிட்றதுக்கு கடைகள்லாம் இருக்குது, சிற்றுண்டி கடைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து சாப்பாடு ஐட்டம், பிரியாணி, அதில் சாப்பாடு அந்த மாதிரி மீல்ஸ் எதனா வேணும்னா நீங்கள் வந்து உங்கள் ஏரியாலேயோ இல்லை மீஞ்சூர்லேயோ வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த பா இந்த seemapuram டேமில் வந்து ஜஸ்ட் நம்ம ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் மட்டும்தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க.
போய்க்கிறியா வந்துக்கிறியா?
என்ன பிள்ளை எல்லாருமே டேமுக்கு தான் வரீங்களா? நம்ம பிள்ளைங்க எல்லாமே டேமுக்கு தாங்க வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆல்மோஸ்ட் அந்த seemapuram டேமை ரீச் பண்ணிட்டோம். இதுதான் மெயின் லேண்ட்மார்க். இந்த டீ கடைக்கு பின்னாடி தான் நம்ம போக போகிறோம்.
ஆ, இங்கே தான்
ஆமாம், பின்னாடி இங்கே ஒரு ஒத்தையடி பாதை போயிட்டே இருக்கும். இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். அப்படியே நம்ம இந்த ஒத்தையடி பாதையிலேயே வந்தோம்னா நம்ம வந்து seemapuram the great trending பிளேஸை வந்து நம்ம ரீச் பண்ண போகிறோம்.
ஒத்தையடி பாதையில.
இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் அவ்வளோதான். இந்த ஒத்தடி பாதை அப்படியே நம்ம பிடிச்சிட்டே வரணும். தயவு செஞ்சு காரு, பஸ்ஸு, காரு, அதுக்கப்புறம் ஆட்டோலாம் பின்னாடியே விட்டு வந்துடுங்க. இது ஒத்தையடி பாதை. இதில் வந்து பைக் மட்டும் தான் ட்ராவல் பண்ண முடியும். இதோ வந்துட்டோங்க, the trending place seemavaram in Minjur. எவ்வளோ அழகான பிளேஸ் பாருங்களேன். நம்மளை சுற்றி தண்ணிங்க. இப்போ தண்ணி வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த கொஞ்சமாக இருக்கிற காலத்தில் மட்டும்தான் இந்த டேம் வந்து அலோடு. ஏன்னா தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து குளிக்கிறதுக்கு தடை. ஏன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக ஆகிடும், குளிக்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு வாரம் தான் இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மழை வந்துட்டால் நமக்கு வந்து இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். இங்கே பாருங்களேன், இங்கே வந்து என்னென்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து விசிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து வீக் டேஸ், வீக் டேஸ்லேயே இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து திருவிழா மாதிரியே நம்மளுக்கு காட்சி அளிக்கும். அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது இந்த seemapuram dam. இதை வந்து சீமாவரம்னு சொல்லுவாங்க, சீமாபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இங்கே வந்து ஒரு கடை இருக்குது. எல்லாமே இப்போ சுட சுட போட்டு எல்லாமே பொரிச்சு கொடுக்குறாங்க. நாம் வந்து என்னென்னா எனக்கு வந்து சோளம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து இந்த பாட்டிக்கிட்ட வந்து சோளம் வாங்கிட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சோளம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. இங்கே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நமக்கு வந்து எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. இப்போ வந்து சோளத்தை வாங்கியாச்சு. சோளத்தை வாங்கி அப்படியே நம்ம வந்து சுவைச்சு ருசித்து சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்களேன், இந்த சோளம் வந்து ரொம்ப ஒரு காரத்தை அதில் போட்டு அப்படியே நம்மளுக்கு வந்து கொடுத்தாங்க.
ஏய், அவ்வளோ பெரிய தற்குறியா இருக்க.
ஹீட்டாக இருந்துச்சு அந்த சோளம்.
நாங்களாம் நடக்கலையா?
அதை அப்படியே நம்ம வந்து ஒரு கடி கடித்து சாப்பிடுவோம். அந்த சோளத்தை கடிக்கும் போதே அந்த ஹாட்டு, அதுக்கப்புறம் அந்த ஸ்பைசி எல்லாமே உள்ளே போயிட்டு டாப் நாச்சான ஒரு ஃபீல் தான் அந்த சோளம். அப்படியே வந்து நம்ம வந்து அப்படியே போயிட்டு இப்போது உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்து அப்படியே நம்ம குளிக்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ இந்த டேமோடைய டாப் வியூவிலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே வந்து நம்ம இன்னும் ஃப்ரண்ட்டில் உள்ளே போகிறோம். எவ்வளோ பேர் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க பாரு. இதே மாதிரி இங்கே வந்து மேலே டாப்லேருந்து கீழே டமால்னு குதிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ரொம்பவுமே ஒரு ஆபத்தான விளையாட்டு தான். ஏன்னா கீழே யாருன்னா இருந்தால் அவங்க மேலே குதிச்சிருவாங்க. ஸோ எல்லோரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த டேம்லேருந்து நம்ம மேலே வர்றதுக்கு வழி இருக்குங்க. ஒரு வந்து ஸ்டெப்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இதே மாதிரி அந்த லாஸ்ட்டு அந்த கார்னர்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். இந்த பக்கம் வரவங்க இந்த பக்கம் குளிப்பாங்க, அந்த பக்கம் வரவங்க அந்த பக்கம் குளிப்பாங்க. ரெண்டு பக்கமே வழி இருக்குது.
போலாமா நடுவா?
ரெடில்ஸ்லேருந்து வரவங்க அந்த பக்கம் வந்து குளிப்பாங்க. பாருங்களேன் எவ்வளோ அற்புதமாக இருக்குது.
அங்கிருந்து குதிக்கிறானுங்களா?
என்னங்க தடா ஃபால்ஸு அதெல்லாமே போயிட்டு எல்லாமே இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க இங்கே சீமாவரத்தில் தான் வந்து எல்லாமே இப்போதைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மழை வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா இப்போ டிசம்பர்லாம் மழை வந்து ஹெவியாக வரும். இந்த டைமில் வந்து தண்ணி வந்து நிறைய வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியெல்லாம் குளிக்க முடியாது. ஏன்னா தண்ணி நிறையா வந்துட்டால் நம்மளால் குளிக்க முடியாதுல்ல. ஸோ இந்த ஏரியை பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இவர் வந்து எவ்வளோ லாங்கிலேருந்து நீச்சல் அடிச்சுட்டு வர்றாரு. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது. எல்லாம் வரைங்க, குழந்தைங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து சேஃப்டியாக குளிச்சுட்டு போங்க.
இங்க பாருங்க, இவர் எவ்வளோ தொலைவு போயிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, இங்கே வந்து யாருமே வந்து ஒரு ரெஸ்கியூ டீம் இல்லை.
ஓ.
இந்த வீக் டேஸ்லாம் ஒரு போலீஸ் அந்த மாதிரி யாருன்னா போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து இங்கே வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். போலீஸ் யாராச்சும் ஒருத்தர். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்லேருந்து, ஓ my God, அம்மா அடி எப்படி குதிக்கிறாரு பாருங்க அந்த தம்பி. தம்பி இதெல்லாம் வேணாடா, எவ்வளோ ஹைட்டில் இருந்தா. எனக்கு ஒரு நிமிஷத்தில் அப்படியே தலை சுற்றி போச்சுங்க. எவ்வளோ ஹைட்டு பா.
ஓ பயங்கரமான குதியலுங்க இது. என்னடா மூஞ்சி தெரிய கூடாதா? ஓகே. ஐயோ டேய் ஜார்ஜாடா.
கேமரா எப்ப திருப்புறது? செல்ஃபி கேமரா எப்படி மாத்துறது? இதுல செல்ஃபி எப்படி மாத்துறது?
ஆ கட் பண்ணிட்டு தான் மாத்தணும். அப்படியே பாரு பாரு ப்ரோ, நான் செட்டிங்ல மாத்தணும் வேணான்னு
ஹூ. அதெல்லாம் ஒரு போனு, இதை வச்சு நீ பெருமை பேசினுக்கிற.
பயங்கரமா வழுக்குதுடா. இதை போட்டா வழுக்காதோ?
அது உன் விருப்பம். போய் பேசு. அங்க உக்காரு, அங்க இருந்து தம்மையில் கத்துக்கிறேன்.
எங்க உட்கார சொல்றேன்?
அங்க
இறங்க முடியுமா? அது எடு, எப்படி ஃப்ரெண்டு
எப்படி மாத்த முடியாது இப்பதான்.
அப்படியா?
சொல்லு, ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க. அது அந்த கல்லுக்கிட்ட போயிட்டு தம்மையில் கத்துக்கலாம். ஊரோடு சேர்ந்து ஏதாச்சும் பண்ணு. இப்படி திரும்புடா, கேமரா இங்க இருக்குடா. சாவுது பாரு. அது யாரிடம் போகிறேன் இறைவாசனை இறைவாசனை.
வீடியோ வீடியோ வீடியோடா இது. எதனா பண்ணு சும்மா. ஃபோன் பண்றான்.
ரொம்ப கிளாரிட்டி.
நீ போய் போடு போடு வாங்கி. நான் ஒரு தடவை போட்டு படிக்க.
அவரே போட மாட்டாரு.
அதான் அவர் போட, நீ போடுறான்ற. அதான் மீன் வரத்துக்காக போட்டுட்டு இருக்காரு. இப்போ தீனி போடுறாரு மீன் வரும்ட்டு. புரியுதா? வெயிட் பண்ண, அவர் போடுவாரு. தீனி போட்டுக்கிறாரு மீன் வரணும்ட்டு.
இப்போ அவருக்கு எப்படி தெரியும் மீன் வரும்ன்ட்டு?
தீனி போடுறாருடா, மீன் வரும். கொஞ்ச நேரம் தீனி போட்டு மீன்லாம் வரும்போது போட்டு மீன் பிடிப்பா இருப்பாரு.
இப்போ மீன் வர்றது அவருக்கு தெரியும்.
மீன் வர்றதுனால தீனி போடுறாரு.
அது எப்படி தண்ணியில் உள்ள இருக்கிறது தெரியும் அவருக்கு. இதை வந்து எடிட்டு பயங்கரமா போட்டாங்கன்னா தலைவர் ரெடி ஆகிட்டாரா?
ஏ மாட்டிக்குதுடா,
போடா போய் அது கிட்ட போய் வீடியோ எடுத்துடா.
கிட்ட போயிட்டுலாம் எடுக்க முடியாது. இங்கே தெரிஞ்சா இங்கே தெரிஞ்சு தெரிஞ்சா
டேய் போடா ஊசி அது என்னது போலா ஊசியா
வேற லெவல்ல கோல்வாசி நினைக்கிறேன்.
அதான் அதான் மடவை கோல்வாசி
ஆ அவர் கிளீனா தெரிஞ்சு பாரு அந்த இடத்துல மீன் வருதுன்ட்டா.
மீன் வர வச்சாரு. தீனி போட்டு தீனி போட்டாரு என்னடா.
அத்தனாரா
அதான் குழம்பு காட்சி சூப்பரா இருக்கும் அந்த மீன்.
செருப்பு செருப்புடா, செருப்பு போச்சுடா. செருப்பு
அதே விட்டுரு, ஒண்ணு வச்சு என்ன பண்ண போற?
அதே விட்டாங்க. இப்ப நம்ம இப்ப அதை போய் நம்ம எடுக்கணும். எங்க போகுதுன்னு மட்டும் பாரு. எங்கடா இது?
அதெல்லாம் போய் எடுக்க முடியாதுடா.
ஐயோ ஐயோ,
போகிறேன் என்று மீது இரு அசலை.
இது எங்க வருதுன்னு மட்டும் பாரு.
எங்கடா அடிச்சுன்னு போவோம் அதை?
ஃபைனல் டச்சாக நாம் ஒரு செருப்பை தொலைச்சிட்டோங்க. செருப்பு போச்சு, தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக இதை வந்து ஃபைனலாக குளிக்கிறது எல்லாமே நம்ம எல்லாமே கவரேஜ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி மேலே இருந்து தயவு செஞ்சு குளிக்காதீங்க, குதிக்காதீங்க கீழே. ஏன்னா இன்ஜுரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக குளிங்க எல்லாருமே. ஏங்க seemapuram வாங்க. இப்போது நாம் சீமாபுரத்தை எல்லாமே ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு. நாம் எங்கேருந்து எப்படி வந்தோம், எந்த மாதிரி லொக்கேஷன், இங்கே என்னென்னலாம் இருக்குது, எல்லா விஷயத்தையும் நான் இந்த வீடியோவில் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த இடத்துல வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பெட்ரோல் எவ்வளோ ஆகும், என்ன ஏது, சாப்பாடு, இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் கிடையாது, எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு சொல்லியாச்சு. ஸோ நீங்கள் வரத்துக்கு முன்னாடி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே வந்து குளிங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்க சேஃப்டியாக குளிச்சுட்டு போங்க. இன்னும் ரெண்டு மூணு வாரம் தான் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை வந்துட்டால் இந்த இடத்துல வந்து குளிக்க முடியாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Candy Robin. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் மோட்டிவேட் ஆகும்.